நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கெட்டியாக பிடிச்சிங்க. தொடப்பம் உங்கள் வீட்டில் வந்து வாரியல் தொடப்பம் இருக்குன்னா அதை எந்த சூழ்நிலையும் வந்து காலால் எட்டி உதைக்காதீங்க. தெருவில் செல்லக்கூடிய கீரைக்காரு, அந்த பழம் விற்கிறவங்கட்டெலாம் போயிட்டு பேரம் பேசாதீங்க. அந்த ஆட்டோ டிரைவர்ட்டெலாம் 10 ரூபா 20 ரூபா கூட கேட்குறேன்னா கொடுத்துட்டு போயிடுங்க. நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. அப்போ சாப்பிட்ற சாப்பாட்டை எப்பவும் பழிக்காதீங்க. அது உங்கள் குடும்பத்துக்கு, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு நல்லதில்லை. அது மாதிரி சாப்பாடை விரயம் செய்யாதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீணாக போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் வீட்டில் ஆண் இருக்கலாம், பெண் இருக்கலாம், கல்யாண வயசில் அப்படின்னா வரதட்சணை மட்டும் வாங்காதீங்க. வரதட்சணை வாங்குவதும் தவறு, கொடுப்பதும் தவறு. கால் ஆட்டுவது மிகப்பெரிய நெகட்டிவிட்டி. இப்போ கூட ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் சொன்னார். அவர் பேசிட்டு இருக்கேன், அவன் வந்து மைக்கை தூக்கி போட்டு கால் ஆட்டிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு அவங்க பையனை அன்புமணி பற்றி சொன்னார். அது மிகப்பெரிய தவறு. அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் எனக்கு ஒரு விஷயம் இல்லை. நான் அதில் ஒரு சைக்காலஜிக்கலாக வந்து ஒரு விஷயத்தை பார்க்கணும்னா அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கால் ஆட்டினது வந்து மிகப்பெரிய அட்ராசிட்டி, மிகப்பெரிய அட்ராஷியஸ் ஒரு விஷயம். அவ்வளோ பெரிய லீடருக்கு அந்த விஷயம் இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய நெகட்டிவிட்டி. ஸோ கால் ஆட்டுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. உங்கள் வீட்லேயோ இல்லை வந்து பொது இடங்களையோ டாய்லெட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உள்ளே போகும்போது எப்படி அது நீட்டாக இருக்கணுமோ அதே போல தான் வெளியில் வரும்போது நீட்டாக இருக்குன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பிறருக்கு எந்த வகையிலும் நீங்கள் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது.